பஸ் ஆக்சிடென்ட் ஆச்சு, டவுன் பஸ்.
கண்ணில் வரும் காட்சி எல்லாம்
தல தல தல. ஓ, 8ஆம் நம்பர் பஸ் ஆக்சிடென்ட் ஆச்சா?
எத்தனை நம்பர் பஸ்ஸா?
ஆக்சிடென்ட்.
வைகுந்தா.
கமலக்கண்ணா வைகுந்த வாசா.
வா,
ஐயா, யார் ஐயா நீங்க?
என்னை பார்த்தால் தெரியவில்லையா? மிகவும் வயது முதிர்ந்தவன் ஐயம்மா.
வயசான ஒரு ஐயா. அப்படியா? எந்த நாள் ஐயா?
எனக்கு நாடும் கிடையாது, வீடும் கிடையாது, ஊரும் கிடையாது, உறவும் கிடையாது.
ஐயோ பாவம் இந்த கிழவன்.
யாதும் ஊரே யாவரும் கேளு என்று வந்து கொண்டிருப்பவன் அம்மா.
தாத்தா வந்த காரணம் என்ன தாத்தா?
பசி தாயி, பசி பசி.
பசிக்குதா? உங்க பசியை நான் போக்குறேன் ஐயா.
அப்படியா அம்மா?
அப்படியா?
உன்னை பார்த்தா என் பேத்தி மாதிரியே இருக்குதும்மா.
யோ, பெரிய மனுஷன் தானே, பேத்தில அப்படியே தடவாங்க.
இல்ல தப்பா நினைக்காதம்மா, நிக்க முடியலம்மா, கை காலெல்லாம் ஒதுரு.
குறும்பு இந்த கைவனுக்கு பசிக்கு இந்த சாப்பாடு போட்டா மேல கை வைக்குது, பேத்தி மாரிக்குதான்.
அம்மா தவறா நினைக்காதம்மா, என் பேத்தி ஆட்டமே இருக்கிறம்மா நீ.
அப்படி அன்பா சொல்லு, தடவை கூடாது.
இல்ல இல்ல தடவை
பாக்குறவங்களாம் என்ன நினைப்பாங்க? தவறா நினைப்பாங்க.
நிக்க முடியலம்மா, பசி கண்ணு இருட்டுதும்மா, பௌத்து கொல்லுதும்மா.
நிக்க முடியலையா? அப்படியா? எங்க அரண்மனையில சாப்பாடு இருக்கு, இங்க இருங்க, சாப்பாடு எடுத்துட்டு வரேன்.
சாப்பாடா?
ஆமா.
அதெல்லாம் போகட்டும், இங்க யாரோ பூஜை பண்றாங்களாம்மா, எங்க அது?
இந்நாட்டு இளவரசி உள்ள பூஜை செஞ்சு கொண்டிருக்காங்க.
அவங்க சோறு போடுவாங்கல்ல.
அவங்க எல்லாம் சாப்பாடு போட மாட்டாங்க, அவங்க பூஜையில இருக்காங்க.
அம்மா நானும் பூஜை செய்யாம சாப்பிட்டு பழக்கம் இல்ல தாயி.
அப்படியா?
அவங்க செய்யற பூஜைக்காக அவங்க பூஜை செஞ்சாலும் அவங்க முகத்தை பார்த்தா அந்த புண்ணியம் எனக்கு கிடைக்கல.
பூஜை செய்து கொண்டு இருக்கின்ற நேரத்தில் ஆடவர் யாரும் உள்ள போக கூடாது.
ஆகையால
அம்மா,
காற்று வீசுகிறாடு தோழிமார்களாம்.
தோழி மகளா.
அம்மா தூராதடி
ஓடாடி
அம்மா தூராதடி நாராயணா கோவிந்தா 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 கோவிந்தா.
ஐயா, ஆடவர் யாரும் உள்ள வழி விட முடியாது, இங்கே இருங்க.
அம்மா, இந்த வயசானவன் போய் என்னம்மா செய்ய போற?
உங்களுக்கு சாப்பாடு தானே? ஆமா.
வயசான காலத்துல நிமிந்தே நிக்க முடியல.
ஐயோ பாவம். ஆமா,
நாடி நரம்பெல்லாம் தளர்ந்து போச்சு.
அம்மா சொல்லியிருக்கிறாங்க, 60 வயசு மேல இருக்கிறவங்க உள்ள போலாம்.
கை காலெல்லாம் ஆடுதும்மா.
60 வயசுக்கு உள்ள ஒரே நாள் கம்மியா இருந்தா கூட உள்ள வழி விட முடியாது.
அம்மா,
தாத்தா, உனக்கு என்ன வயசாகுது?
எனக்கு 72 வயசு ஆகுது தாய்.
என்கிட்ட பொய்யெல்லாம் பேசக்கூடாது, உண்மைதான் பேசணும்.
போய் சொல்லி இந்த வயசான ஜனம் என்னம்மா பண்ண போகுது?
அப்படியா?
இன்னைக்கோ நாளைக்கோன்னு நாளை எதிர்பார்த்து கிடக்குறேன்.
ஐயோ தாத்தா பாவம், என் அம்மா பூஜை செய்து கொண்டு இருக்கிறாங்க, நீங்க போயிட்டு பார்க்கலாம்.
ஹரி ஓம் நமோ நாராயணாய நமக.
என்ன தவம் செய்தனை யசோதா, எல்லா தவம் செய்தனை யசோதா, எல்லா தவம் செய்தனை யசோதா. ஆம்.
அம்மா, தாயே,
யாரது? யாருங்க? ஏன் வந்தார்? எதற்காக வந்தார்?
தவற நினைக்காதம்மா.
என்ன
எனக்கு பசி, அந்த பசியின் காரணமாக வந்து விட்டேன்.
பெரியவரே, இத பாருங்கள், பசி என்று உரைக்கின்றாயா? என்னுடைய தோழி தேடி இருக்கின்றார். அங்கு சென்றார் அவ உனக்கு சாதம் கொடுப்பார். நீங்க வயிறார புசிங்கள் சுவாமி.
அம்மா, இங்க யாரோ சௌந்தரவல்லின்னு ஒரு பெண்ணானவ கன்னிகாமரத்துல இடைவிடாது கண்ணன் நினைக்க பூஜை செய்யறாளாமே, அவ யாருன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா?
புறப்படுங்கள் ஐயா, புறப்படுங்கள். ஆமா, அந்த சவுந்தரவல்லியே நான் தான்.
அம்மா, பார்ப்பதற்கு எவ்வளவு அழகாக இருக்கிறாய்.
சொல்லுங்க.
கால நேரத்தில் பசி என்று சொன்னேன், உணவளிக்க சொல்கிறேன் என்று சொன்னீர்கள். ஆனால் உன் அழகு முகத்தை பார்த்தவுடன் இந்த வயதான காலத்திற்கு பசியே போய்விட்டது.
பசி இருக்குது, அந்த பசி இல்ல.
பசி என்று உரைத்தேன், உடல் பசி போனது,
வேற என்ன?
வயிற்று பசி தீர்ந்தது. உன்னை பார்த்தவுடன் உடல் பசி ஏற்பட்டு விட்டது.
புரியவில்லையே
உன்னோடு ஒன்று சேர்ந்து ஆலிங்கனம் செய்து நாம் இருவரும் திருமணம் செய்து கொண்டு சந்தோஷமாக இருப்போமா?
ஐயா. பெரியவரே, நாராயணா நாராயணா நாராயணா, என்ன இது கொடுமை ஆண்டவா நாராயணா கோபால வைகுந்தா. ஐயா பெரியவரே, என்ன வார்த்தை உரைத்து விட்டீர்கள்?
ஏன்
இந்த வயதான காலத்தில் உனக்கு இப்படி ஒரு எண்ணங்கள் வரலாமா?
60லயும் ஆசை வரும் என்று சொல்லுவார்கள். அது எனக்கு வந்தால் என்ன?
உங்க குறும்பு தான்
உன் அழகு முகத்தை பார்த்தால் வாழ்ந்தால் உன்னோடு தான் வாழ வேண்டும்.
சிரிக்கிறீங்களா நீங்களா? புள்ளக்குட்டி பெத்தவங்க தானே நீங்களா? பாருங்க ஐயா.
அம்மா, தப்பா நினைக்காதம்மா. வாழ்ந்தால் உன்னோடு.
தெரியே
இந்த
இறைவா, என்ன இது சோதனை?
உடல் மண்ணுக்கு போனாலும் என் உயிரானது உன்னையே சுற்றி கொண்டிருக்கும்.
நான் ஆட்டோ கிளம்ப வச்சு நான் ஆடு எங்கள் ஆடை எனக்கு கட்டமே.
பெரியவரே, சொல்வதை கேளுங்க. இன்றோ நாளையோ என்று தள்ளாடி கொண்டு இருக்கிறாய். எப்படி இருக்கின்ற பொழுது உனக்கு காதல் வரலாமா?
ஏன் வரக்கூடாதா?
இத பாருங்க
வயதான காலத்தில் இன்றோ நாளையோ இருக்கிறேன். என் எண்ணத்தை நீ ஈடு செய்து விட்டால் நாம் இருவரும் உல்லாசமாக இருக்கலாம்.
பெரியவரே, இத பாருங்க, நீங்க வேலையில் பெரியவங்க, ஆகையால் மரியாதை கொடுத்து வார்த்தை ஆடிக்கொண்டிருக்கு.
சரி,
இத பாருங்க, வேறு யாராவது இருந்தாலும் என்ன நடக்கும் என்று தெரியாது. இங்கிருந்து சென்று விடுங்கள்.
போவதற்காக வரவில்லை பூவையரே.
என்ன
இங்கிருந்து போவதற்காக வரவில்லை பூவையரே.
நாட்டுல மழை எங்கிருந்து வரும் ஐயா? சொல்லுங்கம்மா. நீங்கம்மா கண்ணாடி பெரியம்மா சொல்லுங்க நீங்களே. இந்த வாழதான காலத்துல காதல் ஒரு கேடா உங்களுக்கு வரக்கூடாது.
உன்னை திருமணம் ஏன் வரக்கூடாதா? சவுந்தரவல்லி, என் அழகை பார்.
சொல்லுங்க. ஐயா, இந்த அழகர் ஆவலாம் பார்த்துனே இருக்கலாம்.
என்னுடைய அழகை பார்த்து நான் எவ்வளவு அழகாக இருக்கிறேன். எனக்கு மன்மதன் அவரை விட ஒருபடி மேல் தான் நான்.
மன்மதன் நீங்க. ஆமா, முன்னில பின்னழகை, முதுகில் மச்சரகை, தோளில் துளசி மாலை, தொப்பலில் அமிர்த கலசம், பள்ளியில் பரிசுவினை, பாதத்தில் செந்தாமரை.
ஆனால்
ஆனால் அழகு மன்ன அர்ஜுன மகாராஜனை விட நீங்க ரொம்ப அழகுதான்.
அவருக்கு கூட 32 லட்சணம் என்றுதான் சொல்லுவார்கள். எனக்கு 33 லட்சணம் இருக்கிறது.
ஐயோ, செடியில இருக்கிற தேளை ஒரு சேதி சொல்ற தேளை, அந்த கதையா இருக்கு உங்க கதை.
ஆகையால் என்னை திருமணம் செய்து கொள். ஏதானால் இருக்கட்டும், என்னை திருமணம் செய்து கொள்.
முடியாது. என்ன பெரியவரே, இதை பாருங்க, என்ன நடக்கும் என்று தெரியாது.
கட்டி அடுத்து ஒரு முத்தமாகிலும் கொடு.
நான் யார்?
என்ன நடந்தாலும் சரி,
காலமல்ல கன்னியாகவே வாழ வேண்டும் என்று வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். அப்படி இருக்கின்ற பொழுது என்னை பார்த்து கட்டி அடித்து முத்தத்தை கொடுக்க வேண்டும் என்று உரைப்பது முறைதானா?
அண்ணனை பார்க்க வேண்டும், பேரின்பத்தை அடைய வேண்டும் என்று நினைக்கிறாய்.
ஆமா
பெண்ணே, சிற்றின்பத்தில் ஈடுபட்டால் தான் பேரின்பத்தை அடைய முடியும்.
தாயே புண்ணியவதியே, 120 வாழ்ந்து வரல நீ வாழ்ந்தே அம்மா, நல்லவங்களா போய் சேர்ந்துக்கிற தாயே.
ஆகையால் முதலில் சிற்றின்பத்தை நாம் இருவரும்
இந்த கிழக்கட்டை கூட கட்டு பண்ணக்கூடாத தாயே. இந்த வயதான காலத்துல தள்ளாடி கிடந்து காதல் ஒரு கேடாடி அம்மா.
உன்னை காதல் செய்ய வேண்டும் என்று தான் என்னை விட்டு வைத்து சென்றிருக்கிறார்.
ஐயா,
நாம் இருவரும் காலம் முழுவதும் வாழப்போகிறோம்.
எரமார கட்டவன் எங்க வீட்டுக்காரன், இடித்து போட்டு பக்கத்து வீட்டுக்காரன். நீ சொல்ற வார்த்தைகள் அப்படிதான் இருக்கிறது.
அப்படியா இருக்கிறது.
ஆமா, கொடுக்க முடியாது, முடியாது.
பெண்ணே, ஒரு முத்தம் கொடுத்தாலும் கொடு. கொடுக்க இன்பத்தின் இருப்பிடமே, நிறைந்த ஓவியமே, அன்பின் பிறப்பிடமே, ஆடி வரும் மாமையிலே, உன்னை பார்த்தவுடன் என் மனதுக்குள் ஆசை பிறந்தது. அந்த ஆசையை தீர்த்துக் கொள்ள வேண்டும் என்று வா என்று அழைக்கிறேன். ஏன் மந்திக் கொடியே மறுக்கிறாய்? வேண்டாம் பிடிவாதம், வா.
பெரியவர் அப்படி பிடிச்சு விடுவோம் அப்படியே.
நீ இடிப்பதற்காக உன் கை மேல்பட்டாலும் என் உயிரே அந்த இடத்தில் போனாலும் பரவாயில்லை, வா.
ஐயா, ஐயோ,
வா.
வேண்டாம்,
கருமே கனிமொழியாதே.
என்ன என் தலையெழுத்து தொலைவ.
கரும்பே கனிமொழியானே வா கரும்பை கனிமொழியாளே வா வா வா. நிலாடு மாமையிலே நீ வா வா வா
என் அழகு ராணியே அன்பு கட்டி கரும்பே
வா வா வா
மன்னடி மகனே வாசல்
வா வா வா
மன்னடி மகனே வாசல்
வா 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 வா.
பஸ் ஆக்சிடென்ட் ஆச்சு, டவுன் பஸ்.
கண்ணில் வரும் காட்சி எல்லாம்.
தலா தலா தலா. ஓ, எட்டாம் நம்பர் பஸ் ஆக்சிடென்ட் ஆச்சா?
எத்தனை நம்பர் பஸ்ஸா?
ஆக்சிடென்ட் ஆச்சுடா.
ஏதோ டாரஸ் வந்து முதல்ல மெரிக்குதானா?
என்னடி அம்மா இது பிரேக்ல லாரி மாரி வந்து மோதுறான். யார் அவன்?
ஏய் யாரு வா பாத்து வா தனி பணம் பாருங்க.
ஓரமா ஒதுங்க வரத்தான ஒத்தி மரமே.
லாரி வந்தா கட்டி ரெடி உனக்கு.
யாரு கண்டேரடா தென்னை மரமே.
விடியக்கல லாரி வந்து புளியாமத்திர மோத மாதிரி மோதுற.
வாய மூடடா வாய மரமே.
வாய மூடடா வாய மரமே.
டேய் கண்ணு தெரியல, முன்ன யாரு இருக்காங்க எவரு இருக்காங்க பாக்குறதுல என்ன பலே பலே பலே.
பலே பலே பலே.
டேய் அறிவு இல்லடா உனக்கு. ஒரு பெண்கள் குனிஞ்சு தலை நிமிராத நடந்து வராங்கன்னு தெரியுது. ஆம்பளை தானே நெஞ்சு நிமிர்ந்து தானே நடந்து வர, முன்ன யாரு இருக்குன்னு தெரியுது இல்ல.
ஓ my God! அடடா, எத்தனையோ பெண்களை எல்லாம் பார்த்திருக்கிறேன். உன்னை போன்ற அழகான பெண்ணை நான் இதுவரைக்கும் கண்டதே கிடையாது பாயி.
ஐயோ ஐயோ.
ஆஹா பெண்ணே, உன்னை பார்த்த உடனே உன் மீது எனக்கு ஆசை அதிகமாக விட்டது. என்னை கண்டுபிடித்து ஒரே ஒரு முத்தம் மாமான்னு கூப்பிடு.
ஏய் யார் மாமா?
லவ்.
தென்னை மரம் போடும். மாமாவா மாமா?
ஏய், என்ன நகராட்சியில் வேலை செஞ்சேன்னா தென்னங்காட்டுல ஏன் கேக்குற?
என்ன?
கட்டி பிடிச்சி ஒரே ஒரு முத்தம் மாமான்னு சொல்லு.
ஏய், நான் யார் எவனு தெரியாத பேசிக்கொண்டு இருக்கிறேன்.
Who are you?
வாரி வா, நான் யார் தெரியுமா?
Who are you? யாரு?
டேய், இந்நாட்டு இளவரசி இருக்கிறாங்க, அவங்களுடைய தோழி நான்.
விஷயம் தெரியாது இருக்கிறாங்க. அவங்க இளவச்சம்மாங்க கடைசி ஆயிட்டாங்க.
ஏய், அப்படி தவறா பேசாதீங்க.
கடவுளா பார்த்து நாங்க ரெண்டு பேருக்கும் கடைசி கொடுத்துக்கிறாரு. என்ன
என்னுடைய அம்மா உள்ள பூஜை செய்து கொண்டிருக்கிறாங்க. அவங்க எப்படி இருக்கிறாங்களோ அது போலதான் நான் இருக்க முடியும்.
உங்க அம்மா உள்ள பூஜை செஞ்சுங்கிறாங்க, எங்க ஐயாவும் கூட சேர்ந்து பூஜை செஞ்சுங்கிறாங்க.
நான் ஆமா ஆமா.
நம்ம ரெண்டு பேரும் இங்க பூஜை என்ன
மேல கையெடு. உள்ள பூஜை சேர்ந்து கொண்டு நான் கணவன் கூட காருக்கு பண்ணிதான் என்ன நினைப்பாங்க?
கண்ணவன் ஏன் சொல்ற?
பாக்குறவங்க காருக்கு மாட்டாங்க.
உனக்கென பிறந்தவன் நான், எனக்கென பிறந்தவன் நீ. கட்டிப்பிடித்து ஒரே ஒரு முத்தம்.
டேய், அடி வாங்காத. டேய், உனக்கு மரியாதை அவ்வளவுதானா பையா?
ஐயாவா அப்படிலாம் சொல்லக்கூடாது கண்ணி.
ஆ, என்ன சொல்லணும்?
மாமா
ஏய், மாமாக்கு மன ஒரே பேசு.
மாமான்னு கூப்பிடு.
என்ன அறிவு இல்ல,
அறிவுலாம் கிடையாது. அதெல்லாம் போய் எவ்வளோ நாள் ஆச்சு?
புத்தி இல்ல, வயசுக்கு என்னடா தின்ற?
அது போய்க்கும் போட்டேன்.
ஏய், தனி பிடிச்சவன எல்லாருக்கும்
மல்லாக்கோட்டை புண்ணாக்கு
பாருண்ணா, இந்த பாட்டு திரான்னு சொல்லுதுண்ணா. இந்த பாட்டு திரான்னு சொல்லுது.
திராவா என்ன பார்த்தா திரானா?
ஆமாடா திரா
ஏய், நான் திரா கிடையாது.
மேவா
நான் மேத்தி நீ தே.
என்னடா என்னடா
நான் தர்றேன், நான் தர்றேன், நான் தர்றேன், வா.
உன்னை யாரும் கோப்பில்ல.
ஏன் ஏய், கடைசி முறையாக கட்டிப்பிடிச்சு முத்து தர முடியுமா முடியாதா?
ஏவா ஏவா யார முடியாதுடா, முடியாது.
முடியாதுன்னா உன்னை விட்டு போக நான் கிடையாது.
ஏய், என்னடா வம்பு பண்ற?
இருவரும் திருமணம் செய்து கொள்ள வேண்டும். நமக்கான பஞ்சனை தனியாக காத்துக் கொண்டிருக்கிறது.
திருமணமா?
ஆமா.
டேய், நான் பிறந்த நாள் முதலாக ஆம்பளை எப்படி இருப்பாங்கன்னே எனக்கு தெரியவே தெரியாது. ஆமா, ஆம்பளை தெரியும் பார்த்தது நீ?
இதெல்லாம்
ஆம்பளை
இப்ப நான் யாரு? நான் யாருதான்?
ஆம்பளைங்களா நீங்க? ஆம்பளை நீ?
காட்டுமா ஆம்பளைன்னு காட்டுட்டுமா? சிங்கம் இல்ல.
ஏய், தனி பிடிச்சவனே. ஏய், எனக்கு இந்த காதல் கத்திரிக்காய் பிடிக்காது. ஒழுங்கு மரியாதை வந்தவையே ஓடிடு.
காதல் கத்திரிக்கா?
பிடிக்காது, முடியாது, முடியாது.
காதலிக்க முடியுமா முடியாதா? காதலிக்க அடி பசி முண்டா பயமொழி தெரியுமா உனக்கு?
என்னடா பெரிய பழமொழி?
முடிய வயசா மொட்டை, துணிய வெட்டா சட்டை, மரத்தை வெட்டா கட்டை, ஆனா காதலிக்கு தெரியாதவன் பொட்டை.
மொட்டை சட்டை கட்டை, அது வேணா உண்மைதான்.
வாமே, யார் ஒத்துக்கிறாங்க?
நீயே ஒத்துக்கிற பாடுறா நீதான்.
வா.
ஏய், உனக்கு மரியாதை அவ்வளவுதான், வந்தவையே ஓடிவிடு. எனக்கு இந்த காதல் பிடிக்காத சொன்ன வைக்கிறா.
சாயந்தரம் ஒருத்தர் விவகாரமே உனக்கு எனக்கு பஞ்சனை தயாராக காத்துக் கொண்டிருக்கிறது.
பையா,
பஞ்சனையிலே உள்ளிருக்கும் ரோஜாக்களை தூவி வைத்திருந்தால் உன் பொன்னான மேனிக்கு தைக்கும் என்று முள்ளில்லாத ரோஜாக்களாய் தூவி. வா கருப்பாயா, கருப்பாயா,
ஆனா எரும மாட என்னத்தான் சொல்லிங்கிறேன்? என்னடா சொல்லிங்கிறேன்?
ஏய் பிளாக் வா.
நீ என்ன பூ போட்டன்னு தெரியாதா? வழியார அந்த குருவி பூ பறிச்சான்னு போட்டு வச்சுட்டு பார்த்துருந்தான்.
எல்லாத்துக்கும் துட்டு இல்லாத்துக்கு அந்த வாங்கியான் போட்டுக்கலாம்.
எத்தனை சொல்றது நாய?
நான் ஏன் சொல்லு, நான் உனக்கு நன்றி உள்ளவனா இருப்பேன்.
ஐயோ ஐயோ, என்னத்தான் சொல்லி புரிய வைக்கிறது இந்த எருமாடுக்கு?
எருமாடுன்னு சொல்லு, எருமைன்னு சொல்லு, நான் ரொம்ப பொறுமையா இருப்பேன். யாரா கலைஞர் நான் லவ் பண்ணும்போது தான் இதெல்லாம் குறைக்கும்.
பாடுறா, உன் இனத்தை சேர்ந்தவங்க பாடுற, உன் இனத்தை சேர்ந்தவங்க.
யாரு? நாய் நன்றி உள்ள பிரியாணி.
இல்லடா தனியா படிச்சவங்க.
ஆமா, நாய் குளிப்பது ஒரு நல்ல சகுனம்.
அப்படியா?
ஆமா, பேய் வரது நாய் கண்ணுக்கு தான் தெரியும்.
அது எங்கடா கொளிச்சு போகுது நாயே? மழையா பார்த்து கொளிக்கிற நாய் கொளிச்சுட்டு தான் இருக்கணும். எனக்கு வழி விடு, நான்
Door lock, door lock,
ரெண்டு வார்த்தை பேசணுமா கம்முன்னு இருக்கணும். பல வள்ளு கத்துனா தொண்டை கட்டி கம்முன்னு இருங்க.
என்னால உன்ன அப்படி எனக்கு போயிட்டு போராட்டமாக்குது.
ஏய் door lock,
ஒரே ஒரு உண்மை.
டேய் முத்தம் மத்தம்னா கொண்டு கொண்டு ஏய்
ஏய், 4 அடியில தண்ணி வரும், அது மணல் பூமி. 40 அடி தோண்டாதான் தண்ணி வரும், அது செங்கட்டு பூமி. ஆனா நீ பாரு, உங்க ஆத்தா வைக்கிறது உனக்கு தோட்டம்
தோட்டா வெப்படா இனிமே முடியாது முடியாது.
வைக்கிற. வர முடியுமா முடியாதா? வர.
தோட்டம் வச்சா தண்ணி வந்துருமா? தோட்டம் வச்சா தண்ணி வந்துருமா?
அது வைக்கிறவங்களை பொறுத்தது. சில பேர் வச்சா வெறும் பாறை தான் வரும்.
முதல்ல அவங்களுக்கு பேட்டா கொடுக்கணும், அப்புறம் தோட்டம் வைப்பாங்களே.
பேட்டா.
ஏன் தோட்டம் வைக்கிறது கூட போட்டு போறியா பாரு.
ஏய், வர முடியுமா முடியாதா?
முடியாது முடியாது.
வர. ஆஹா, என்ன அழகு, என்ன அழகு பெண்ணே, உன் கண்ணழகு, கண்ணிலே இருந்து வரும் ஊளை அதை விட அழகு.
ஐயோ தானே முடிச்சவனே.
ஆஹா, உன் கூரான மூக்கழகு, மூக்கிலே இருந்து வரும் சளி அதை விட அழகு. உன் வாய் அழகு. ஏய், கூலி போற என்ன?
double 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 double.
வாயிலே இருந்து வரும் வாசனை எப்பா 60 ரூபாய், அதை விட அழகு.
அண்ணா முடிஞ்சிச்சா வசனா? உன் துட்டிய உன் இடை அதை விட அழகு.
ஆமா,
இடையிலிருந்து
டேய் உனக்கு மரியாதை எடுத்துக்குவா.
இடையில் இருந்து வரும்
என்னடா
உன் நடையும் அழகு, இடையில் இருந்து வரும் நடையும் அழகு.
டே
நீ நடக்கும் போது சில்லர்களை செதற விடுகிறாய். டனுக்கு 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 நடக்கிறாய்.
பண்ணப்பா
என்னடா? ஏய், நல்லா ஆடுறதாலும் போய்ங்கிறா.
காலையிலேயே இருந்து யார் முகத்துல முழிச்சுன்னு தெரியல. இந்த மாரி இருக்கிற வராம மாட்டி முழிக்கிறான்.
யாரு பார்த்து காலைல நாஸ்டா வாங்கி கொடு அவனுக்கு.
யாரு?
இப்ப வந்து வசமா மாட்டிக்கிற கட்டி விட்டு ஒரே தர முடியாதா?
முடியாது முடியாது
தர.
முடியாது.
அடி குங்கும பூவே பேச போடாதே, தங்கமே உன்னை கண்டது நெஞ்சம் பொங்குது தன்னாலே.
ஐயோ
நூபுவே ஜிப்ராவே.
தங்கமே உன்னை கண்டது நெஞ்சம் பொங்குது தன்னாலே. அடி சக்கரை பட்டு தரிக பட்டு தரங்கட கையிலே எம்மனை பட்டி எத்தனை பட்டி என்னமோ செய்கிறடி.
டேய் டோலி டோலி கண்ணா
அடி சக்கரை பொட்டு தனிக்க பொட்டு தலை தலை கையிலே எம்மன பொட்டி எங்கம பொட்டி என்ன செய்யலடி. அடி குங்கும பூவே
சனி போச்சு.
அடி தத்தல தானா சித்திகள் பாடி மத்திர மண்ணாலே ஜல பத்திர தானே மம்பள தானே பாடி.
என்னடி அம்மா இவங்காட்ட எனக்கு காண்டே இருக்காங்க. நம்ம பாவமா புரிஞ்சு
அடி தத்தல தானா அடி தத்தல தானா அடி தத்தல தானா சித்திகள் பாடி மத்திர மண்ணாலே ஜல பத்திர தானே மம்பள தானே பறிக்க என்னாது ஜல பத்திர தானே மம்பள தானே பறிக்க என்னாது. ஐ குங்கும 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 பூவே கொஞ்சம் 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 போய் போறாளே.
என்ன கேக்குற?
தலா
நான் என்ன பஸ் ஸ்டாண்ட்ல வித்தியா காட்டிக்கிறேன்?
ஜாட்டை அதை எடுத்து அடிச்சுக்கடா. ஜாட்டி எடுத்து அடிச்சுக்கோ.
எடுத்து அடிக்கிறா.
ஜாட்டி
என்ன பொம்பளை பேரே பேசுறீங்க?
ஏன் வேற எப்படி பேச சொல்ற? டேய் எதனா பேசுறேன் என் மாவனே, நான் நடக்கிறதே வேற. அப்புறம் பாத்துக்கினே.
அதற்காகத்தான் காத்துக் கொண்டிருக்கிறேன்.
ஐயா ஐயா என்ன அவன் என்ன இவங்காட்ட மாட்டிக்கணும்.
Come on come on come on come on.
நான் முழிக்கிறேன், அவன் வழி விட புட்டான் பழுகுதே.
ஏய்
இவங்காட்ட எப்படித்தான் நான் தப்பிச்சு வீட்டுக்கு போறது?
எவங்காட்டா எவங்காட்டியா?
நாம இருக்க பயமே.
இப்ப நான் இப்படி செஞ்சா தான் அவன் எம்ப வழிக்கு வருவான்.
ஆமா
ஹலோ மாமா,
மாமா
என்ன அப்படி நாய் அழிகிற மாதிரி அழியிறா?
மாமாவா மாமா நான் கூப்பிட்டேன்.
மாமா அப்படித்தானே கூப்பிட்டேன்.
என்ன மாமா நான் கூப்பிட்டேன். இதுக்காக தானே இவ்வளவு நாள் காத்திருந்தேன். வா.
மாமா மாமா மாமா. ஆனா ஆனா ஒண்ணுமே வர்ணிக்க முடியாது.
ஏன் என்ன?
ஒரு பொம்பளை இப்படிதான் வர்ணிப்பாங்களா?
What a beautiful lady. புத்தாடி சூடி நேரமாவது பின்னால போலாம் வாடி.
கம்மர் ஏ கேடி
என்ன வகுப்புற
வைக்க போறேன் போலாம் வாடி.
ஏன்டி வெக்க போறாண்டி? என்னத்துக்குடியாங்க?
என்ன ஏய் அந்த மாதிரி கை வைக்காது, எனக்கு கூட வர வர அந்த மாதிரி
என்னத்துக்கு வைக்க போறான்டா?
அங்க மாடு ரெண்டு மாடு கட்டிக்குது, அது புல்லு பிடிக்கும்.
ஆகுது.
நீ ஆல்ரெடி எப்பவே மாறிட்ட. உன்னை நானா மாத்தணும், நானா மாத்தணும்.
ஆல்ரெடி ஆல்ரெடி உங்களா கூட சேர்ந்தா பின்ன என்ன ஆகுது? ஆமா அதெல்லாம் பேசல. நாய் வேற கூலி கிடக்குது. வா.
அது உன்னை நான் எப்படிதான் இருக்கணும்?
ஐயோ பொம்மை சேர்த்துச்சுன்னா வம்பா போடுறோம்.
அப்படியா? நம்ம இருவரும் சந்தோஷமா இருக்கணுங்க.
எப்படி
எப்படி தெரியுமா? தந்தானே தானே நன்னா தந்தானா நானே நின்னா நான் வந்தேன் நின்னா வாயே நின்னாரா
செட்டாயிடுச்சு செட்டாயிடுச்சு செட்டாயிடுச்சு.
உனக்கர வாரத்திலே உனக்காக காத்திருப்பேன். உன்னோடு ஒன்னா பேசணும், அதனால என் கண்ணுக்கு முன்னே வந்து நிற்க வேணும்.
உனக்கென வாரத்திலே உனக்காக காத்திருந்தேன், உன்னோடு தான் துணி பேர.
உனக்கு ஓரத்திலே உனக்காக காத்திருப்பேன், உன்னோட நான் ஒன்னா பேசணும், அதனாலே என் கண்ணுக்கு முன்னே வந்து நிற்க வேணும். தூக்கமில்லை ராசாத்தி உன் நினைப்பு, போத்தி படுத்தாலும் போகவில்லை உன் சிரிப்பு. தூக்கமில்லை ராசாத்தி உன் நினைப்பு, போத்தி படுத்தாலும் போகவில்லை உன் சிரிப்பு. நீ இருந்த போது மையா நான் ஒரு பாட்டு எழுதேன், நான் கண்ணால் கண்ட பின்னால் மறைகிறேன்.
யாரு பாட்டி இல்லையா?
பக்கம் வந்தாக்கா அனல் பார்வை ஏனோ பார்க்கிறேன்.
புடி புடியா நீ
நீ இருந்த போது மையா நித்த ஒரே பாட்டு எழுது, கண்ணால் கண்டா பின்னால் மறைகிறேன். பக்கம் வந்தாக்கா அனல் பார்வை ஏனோ பார்க்கிறேன். கண்ணுங்க நேரமில்லா கண்மணிய உன் கனவா கட்டி அணைக்கிறேன் தலைகளை ஊனிடவா.
போடா போடா
கண்ணுங்க நேரமில்லா கண்மணிய உன் கனவா கட்டி அணைக்கிறேன் தலைகளை ஊனிடவா. தாய் மழையில் தேடி நின்றேன் பிள்ளை போலே உன்மடியே அன்பாதானே நானும் கேட்கிறேன், நீ தருவேனே சந்தோஷமா எழுதி பாடுறேன்.
இத போடுங்க. இல்லையே, வாத்தியார்ட்ட கொடுத்துக்கிறேன். காலையில காலையில
தாய்மொழியை தேடுகின்ற பிள்ளை போல உண்மை அன்பாதான நானும் கேட்கிறேன், நீ தருவேனே சந்தோஷமாவே பாடுறேன்.
நம்முடைய மகனை பார்த்தாயா? திருமணமே வேண்டாம் என்று கன்னிகா வனத்திலே அமர்ந்து நாராயணா கோவிந்தா என்று அந்த வைகுந்தவாசினியே துதி செய்து வருகிறாள். என்ன செய்வது? இதை நினைத்தாலுடைய மனமெல்லாம் வேதனையாக இருக்கிறது.
நாராயண நாராயணம்.
வாருங்கள் சுவாமி, வாருங்கள் சுவாமி.
அதுதான் கிடையாது.
என்ன இல்லை?
சந்திரவதனா, நீ என்ன உரைத்தாய்? கன்னிகா மாடத்திலே என்னுடைய பெண்ணானவள் அண்ணனையே கோரி தவம் செய்து கொண்டிருக்கிறாள், திருமணம் வேண்டாம் என்று உரைக்கிறாள் என்று உரைத்தாய்.
உண்மைதான், கன்னியாகவே இருக்க போகணும் உரைத்து விட்டாளே.
மன்னா, அதுதான் கிடையாது.
இல்லையா?
ஆமா, அந்த கன்னிகா மாடம் இதற்காகத்தான் கட்டி கொடுத்தாய் என்று எனக்கே தெரியவில்லை.
என்ன சுவாமி? எதற்காக என்னுடைய மகள் பூஜை செய்ய வேண்டும் என்று தானே அமைத்து கொடுத்திருக்கிறேன்.
உன்னுடைய மகள் சௌந்தரவல்லி ஒரு வயோதிகனோடு காதல் புரிந்து கொண்டிருக்கிறாள்.
என்னது?